நடிகை sarojadevi வயது 87 முதிர்வு காரணமாக பெங்களூரில் இன்று காலமானார். கர்நாடகாவில் பிறந்த sarojadevi 1955ஆம் ஆண்டு வெளியான மகாகவி காளிதாஸ் என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இவர் சினிமாவில் அறிமுகமானது கன்னட திரைப்படத்தில்தான். தனது முதல் படத்திலேயே தேசிய விருதை பெற்று ஆச்சரியப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து தமிழில் 1958ஆம் ஆண்டு mgr இன் நாடோடி மன்னன் படத்தில் அறிமுகமானார். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருந்த நடிகர்கள் mgr, sivajiganesan, jeminiganesan உடன் நடிக்க ஆரம்பித்தார் sarojadevi. மேலும் ஒரு நாளில் 18 மணி நேரம் நடிப்பாராம் sarojadevi. அப்போதே நடிகை sarojadevi 30 படங்களில் கமிட்டாகி அடுத்தடுத்து பிஸியாக நடித்து வந்த நடிகையாம். காலையில் சிவாஜியுடனும் மாலையில் mgருடனும் நடிப்பாராம் sarojadevi. இதில் mgருடன் 26 படங்களிலும் சிவாஜியுடன் 22 படங்களிலும் நடித்துள்ளார் நடிகை sarojadevi. இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருதுகளையும் பெற்றுள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என மொத்தம் 200 படங்களில் நடித்துள்ளார் sarojadevi. கடைசியாக 2009ஆம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான ஆதவன் படத்தில் நடித்தார். மேலும் 1967ஆம் ஆண்டு இன்ஜினியரான ஸ்ரீ ஹர்ஷாவை திருமணம் செய்து கொண்டார். sarojadevi இவருடைய கணவர் ஒரு இன்ஜினியர். இவர்களுக்கு புவனேஸ்வரி, இந்திரா என இரு மகள்களும், ராமச்சந்திரன், கௌதம் என இரு மகன்களும் உள்ளனர். நடிகைகள் திருமணம் செய்து கொண்டால் பட வாய்ப்புகள் குறைந்துவிடும் என்கின்ற கருத்தை போக்கியவர் நடிகை sarojadevi தான். திருமணத்திற்கு பிறகு இவர் நடித்த பல படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன. 1986ஆம் ஆண்டு நடிகை sarojadeviயின் கணவர் ஸ்ரீ ஹர்ஷா காலமானார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.